அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புழுதிக்குடின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒருத்தவங்க கால் பண்ணி இவங்க வந்து ஒருத்தவங்க வந்து குடும்பமே மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு பாப்பா தானே தெளிவாக இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நேரில் வந்து பார்த்துருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு பழுதா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வீடு வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து அரிசி பருப்பு மளிகை ஜாமான் யார் வாங்கி கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா, இயலுங்கிறது வந்து பாப்பா. ஸோ அவங்களுடைய அப்பா வெங்கடேசன் அவங்க தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூர் நண்பர்களே. அவங்க எங்க இருந்தால் நல்லா இருக்கும்ட்டு கமெண்ட் எல்லாம் வேண்டிங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. ஸோ மழை தண்ணிலாம் உள்ள வருது. பழுதா வந்து யாரோ ரெடி பண்ணி கொடுத்துருந்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு புது வீடு வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்து பந்தலூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து இல்லாட்டி காசு கேட்டுட்டு இருக்காங்கப்பான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், அதே மாதிரி வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு இவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நம்ம மாற்றி ஆகணும். இந்த அம்மா வந்து திரும்பி வந்து இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டில் வந்து யாருக்கிட்டுமே எதுவுமே கேட்காத அளவுக்கு நம்ம வந்து இவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து மாற்றி ஆகணும் நண்பர்களே. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு ஒரு புது வீடு, அப்புறம் இவங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்கி தரணும். தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரா இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
அரிசி பருப்பு மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்ததுக்கு நன்றி.
பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு இந்த ஹெல்ப் பண்ணா அவங்க எங்க இருந்தா நல்லா இருக்கும்ட்டு கமெண்ட்ல வேண்டிய நண்பர்களே.
நல்லா கவர் போட்டு கட்டி உள்ளார பத்திரமா எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க.
அந்த கவலை
ஆமா.
வேலை பார்க்க விடல. போனா பண்ண.
போகலாம்.